பாருங்க மீன். இந்த மீன் பேர் முரளி மீன். நான் வச்சதில் இப்போ தான் வைக்கிறேன். சமையலை பார்க்கலாம் வாங்க. 11 மணி ஆயிட்டுங்க. டீ குடிக்க அலாரம் அடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு சமைக்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே வாங்க மீன் குழம்பு பார்க்கலாம். வெந்தயம், வடகம், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னே அப்படியே கருவேப்பிலை, இந்த தாளிப்பு வடகம் இதெல்லாம் போட்டோன்னே அப்படியே கம கம கமான்னு இருக்குது. முரளி மீனுங்க, முரளி மீன் குழம்பு. நான் செஞ்சதில் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம் சமைச்சு. இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிறதுல தாங்க இருக்குது நம்ம மீன் குழம்பு டேஸ்ட்டே, வதக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வதங்கணும். அப்புறம் சில பேர் கரைச்சி விட்டு வைக்கிறாங்க, அது டேஸ்ட்டு அதுவும் நல்லாயிருக்கும். அது வேறு மாதிரி டேஸ்ட்டு. வதக்கி விட்டு வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அதிலே தனியாக மிளகாத்தூளை தனியாக வதக்கிட்டு வச்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய மெத்தட் இருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இங்கே இருங்க, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த மிளகாத்தூள் கலந்த குழம்பு தூள் இருக்குல்ல, அது மீன் குழம்பு தூள் எல்லாம் கலந்த தூள், மிளகு ஜீரகம் போட்டது நல்லா வதக்கி விட்டுட்டு கடல் மீனுக்கு சூப்பராக இருக்கும் இந்த தூள், மிளகாத்தூள். கொஞ்சம் அப்படி புளித்தண்ணி கொஞ்சம் ஃபஸ்ட்டு இப்படி இந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். அப்படி வதக்கி விட்டுட்டு ஒரு 2 கருவேப்பிலை இப்படி வதக்கி விட்டு வச்சு பாருங்களேன். சத்த நேரம் அப்படி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த குழம்பு அப்படி தாங்க இருக்கும். அப்படியே சும்மா தேன் மாதிரி இருக்குங்க. தேங்காய் போடாமல் வைக்கலாம் மீன் குழம்பு, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிடுச்சாங்க. பச்சை மிளகாங்க. நான் பச்சை மிளகா மறந்துட்டேன், அதனால் நான் எப்போ வேணாலும் போட்டு வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. புளி தண்ணி ஊற்றணுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. உப்புங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். புளி அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். நல்லா கொதித்து சுண்டி வந்தோடனே இந்த மீனை போடணும். இங்கே இருங்க, குழம்பு மீன், வறுவல் மீன் நல்லா கொதிச்சிட்டா நல்லா சுண்டி இப்படி ஆடை அப்படி நிற்கணும். இப்போ இந்த மீனை போடணுங்க. நல்லா கொதிச்சோன்னே இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப அதுக்குன்னு போட்டு மீனை போட்டுட்டு கொதிக்க விடக்கூடாது, மீன் இதாகிடும். ஒரு கொதி நல்லா கொதிக்கணும். இறக்கிடலாங்க. வாங்க பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. அவ்வளோதாங்க மீன் குழம்பு. அடுப்பை ஆஃப் பண்ணலாம். இப்போ வறுவல் பாருங்கள்.
கருவேப்பிலை. பாருங்க, வறுவல் ரெடி ஆயிட்டு. இதை பெரட்டி விடணுங்க. வறுவல் ரெடி ஆயிட்டு.
ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? வாங்க போகலாம். முரளி மீன் குழம்பு. முரளி மீன் குழம்பு பார்த்தோன்னே தக தகன்னு மின்னுதா? அங்கே பாருங்க, எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. முரளி மீன் வறுவல், முரளி மீன் வறுவல், அப்புறம் சுட சுட சாதம். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சமையல். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி பேசுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஏன் கமெண்டே பண்ண மாட்டீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.